Athirstam ஜோதிட ராசி நேயர்கள் அனைவருக்கும் மு. செந்தில் பாபுவின் வணக்கம். ஆவணி மாதத்திற்கான பலன்களை பார்க்க போகின்றோம். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள நாட்களுக்கான பலன்கள். இனி ராசிகளுக்கான பலன்கள். சகோதர காரகரான செவ்வாயை ராசி அதிபதியாக கொண்ட மேசராசி என்பர்களை தங்களது ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடத்தில் குரு பகவானும், ராசிக்கு 3 மற்றும் 4ஆம் இடத்தில் சுக்கிரனும், ராசிக்கு 4 மற்றும் 5ஆம் இடத்தில் புதனும், ராசிக்கு 6ஆம் இடத்தில் ராசி அதிபதியான செவ்வாயும், ராசிக்கு லாபஸ்தானத்தில் ராகு பகவான் மற்றும் சனி பகவானும் அமர்ந்து இருப்பதால் மேசராசி அன்பர்கள் மேற்கொள்ளும் காரியங்கள் அனைத்திலும் தங்களது விருப்பம் போல் வெற்றிகளை பெறுவீர்கள். சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். எந்த ஒரு செயலையும் நன்கு துணிச்சலுடன் மேற்கொண்டு அவற்றில் தாங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை பெறுவீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். சில மேசராசி அன்பர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். வாகன தொழில் புரிபவர்கள் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய காலமாக தற்சமயம் உள்ளது. சில மேசராசி அன்பர்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் போன்றவைகள் வாங்குவதற்கும் வாய்ப்புகள் மிக அதிகம். யாருடைய தயவையும் எதிர்பாராதவராக தாங்கள் இருப்பீர்கள். மற்றவர்கள் புகழ்ந்து பேசும் அளவிற்கு தங்களது செயல்பாடுகள் இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பும் கிடைக்கும். நிம்மதியாக தங்களது பணிகளை மேற்கொள்வீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு கல்வியில் நுட்பமான அறிவும் புகழும் உண்டாகும். நல்ல மதிப்பெண்களுடன் கூடிய தேர்ச்சிகளை பெறுவீர்கள். தங்களது ராசிக்கு 5ஆம் இடத்தில் சூரியன் மற்றும் கேது பகவான் அமர்ந்து இருப்பதால் சில மேசராசி என்பவர்களுக்கு குழந்தைகள் வழியில் செலவுகள் அதிகரிக்கும். தங்களது உடல் ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. மற்றவர்கள் விஷயங்களில் தலையிட வேண்டாம். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்த மேசராசி என்பவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். தங்களது தந்தை வழி சொத்துக்களும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் மிக அதிகம். தந்தை வழி உறவுகள் மேம்படும். மேசராசி என்பவர்களுக்கு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் வழியில் நல்ல ஆதாயம் அடைவீர்கள். தங்களது நேர்மறையான எண்ணங்களை தங்களை மிகவும் நல்ல நிலைக்கு அழைத்து செல்லும். பெண்களுக்கு தங்களுக்குரிய கிரகங்கள் மிகவும் நல்ல நிலையில் அமர்ந்து இருப்பதால் சில அன்பர்களுக்கு அதிகாரத்துடன் கூடிய பதவிகள் கிடைக்கும். தங்களது விருப்பங்கள் எல்லாம் எளிதில் நிறைவேறுவதற்கு ஏற்ற காலமாக தற்சமயம் உள்ளது.
இதனை தாங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவரும் தங்களிடம் நட்புடன் நடந்து கொள்வார்கள். மேசராசியில் உள்ள நட்சத்திரத்திற்கான பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் உற்சாகம் அதிகரித்து காணப்படும். வெகு நாட்களாக திருமணம் முடியாமல் காலம் தாழ்த்தி கொண்டே இருந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். விருந்து மற்றும் கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற வாய்ப்புகள் உண்டு. செய்யும் தொழிலிலும் அதிகப்படியான லாபம் கிடைக்கும். செல்வமும் செல்வாக்கும் பெருகும். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் மிகவும் எச்சரிக்கையுடன் யாரிடமும் பேச வேண்டும். இல்லையெனில் கலகமோ அல்லது மனஸ்தாபங்களோ ஏற்பட வாய்ப்புகள் மிக அதிகம். எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாட்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 30 மற்றும் 31ஆம் தேதிகளும் செப்டம்பர் மாதத்தில் 1ஆம் தேதியும் வருகின்றது. ஆடி மாதத்திற்கான சுப தினங்களாக ஆகஸ்ட் மாதத்தில் 19, 20, 23, 24, 25, 26, 27, 28 மற்றும் 29ஆம் தேதிகளும், செப்டம்பர் மாதத்தில் 4, 5, 6, 7, 11, 12, 15 மற்றும் 16ஆம் தேதிகள் வருகின்றது. சந்திராஷ்டமம் நிகழக்கூடிய நாட்களாக ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதி காலை முதல் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி இரவு வரை சந்திராஷ்டமம் உண்டு. சுப்பிரமணியர் வழிபாடு தங்களுக்கு நன்மையை தரும். குரு பகவான் வழிபாடு தங்களுக்கு யோகத்தை அளிக்கும். ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி முதல் செப்டம்பர் மாதம் 16ஆம் தேதி வரை உள்ள ஆவணி மாதத்திற்கான சுபமுகூர்த்த தினங்கள். ஆகஸ்ட் மாதத்திற்கு 20ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 4ஆம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 21ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 5ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 27ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 11ஆம் தேதி புதன்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 28ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 12ஆம் தேதி வியாழக்கிழமையும், ஆகஸ்ட் மாதத்திற்கு 29ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 4ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 19ஆம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 11ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 26ஆம் தேதி வியாழக்கிழமையும், செப்டம்பர் மாதத்திற்கு 14ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் சுபமுகூர்த்த தினங்களாக வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான விரத நாட்கள். சுக்லபட்ச சதுர்த்தி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 26 மற்றும் 27ஆம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச சஷ்டி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 28 மற்றும் 29ஆம் தேதிகளில் வருகின்றது. சுக்லபட்ச ஏகாதசி திதியானது செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி வருகின்றது. சுக்லபட்ச பிரதோஷமானது செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி வருகின்றது. சங்கடகர சதுர்த்தி திதியானது செப்டம்பர் மாதத்தில் 10 மற்றும் 11ஆம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச சஷ்டி திதியானது செப்டம்பர் மாதத்தில் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் வருகின்றது. கிருஷ்ணபட்ச ஏகாதசி திதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 19ஆம் தேதி வருகின்றது.
கிருஷ்ணபட்ச மகா பிரதோஷமானது ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான கார்த்திகை விரதமானது செப்டம்பர் மாதத்தில் 12 மற்றும் 13ஆம் தேதிகளில் வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான அமாவாசை தேதியானது ஆகஸ்ட் மாதத்தில் 22ஆம் தேதி வருகின்றது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி தேதியானது செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி வருகின்றது. இந்த மாதத்தில் வாஸ்து நாள் உண்டு. ஆகஸ்ட் மாதத்திற்கு 22ஆம் தேதி, ஆவணி மாதத்திற்கு 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 3:18 முதல் மாலை 3:54 வரை வாஸ்து செய்வதற்கு உகந்த நேரமாக உள்ளது. ஆவணி மாதத்திற்கான கிரகங்களின் நிலைகள்: சூரியன் மற்றும் கேது பகவான் சிம்மராசியில் அமர்ந்தும், செவ்வாய் கன்னிராசியில் அமர்ந்தும், ராகு பகவான் மற்றும் சனி பகவான் வக்ரத்தில் கும்பராசியில் அமர்ந்தும், குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றனர். புதன் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இரவு வரை கடகராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி இரவு முதல் சிம்மராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சுக்கிரன் ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலை வரை மிதுன ராசியில் அமர்ந்தும், ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி காலை முதல் கடகராசியில் அமர்ந்தும் பலன்களை வழங்குகின்றார். சந்திரன் கார்த்திகை நட்சத்திரத்தில் அமர்ந்து பலன்களை வழங்க தொடங்குகின்றார்.